அண்ணி எடுக்கல நீ.
ஐயோ, நமக்கு இருந்ததே இவங்க ஒருத்தவங்க மட்டும்தான். இப்ப இவங்களும் போன் எடுக்கலன்னா நாம என்ன ஜோதி பண்றது? கடவுளே, நாளைக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் நினைச்சாலே அப்படி பதட்டமா இருக்கு. கடவுளே, எப்படியாவது நீ தான் இதுல இருந்து காப்பாத்தணும். நாளைக்கு ஜாமீன்ல மட்டும் பவி வெளியே வந்துடவே கூடாது. கோர்ட்ல இருந்து அவ வீட்டுக்கு வரவே கூடாது. இதை மட்டும் நீ நடத்தி கொடுத்துட்டேன்னா நாங்க வீட்டுல இருந்து கோவிலுக்கு நடந்தே வரோம்.
என்னது நாங்களா?
ஏய், இதுல உன் பொண்ணு வாழ்க்கையும் தானே இருக்கு, இது கூட பண்ண மாட்டியா?
இது வேறயா? சரி சரி, சேர்ந்தே போவோம்.
பவித்ரா, பவித்ரா, பவித்ரா.
டிஎன்ஏ ரிசல்ட் வந்துருச்சா?
வந்துருச்சு மேடம், உங்க முன்னாடி சப்மிட் பண்ணியிருக்கோம்.
அர்ஜுன், ஜேபி உயிரோட தான் இருக்காங்கிறத நாம தான் பார்த்தோமே. அப்ப அந்த ரிசல்ட்ல செத்தது அவன் இல்லைன்னு தானே வரும்?
கண்டிப்பா அப்படிதான் வரணும் நந்து, பார்க்கலாம் இரு.
என்ன லாயர், அன்னைக்கு செத்தது ஜேபியே இல்லைன்னு சொன்னீங்க, இன்னைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் கரெக்டா மேட்ச் ஆயிருக்கு.
இல்லை your honour, அதுக்கு வாய்ப்பே இல்லை. இறந்து போனதா சொன்ன ஜேபி உயிரோட தான் இருக்கான்.
மேடம், ஜேபி உயிரோட தான் இருக்கான், நாங்களே அவனை பார்த்தோம்.
ஹலோ, கோர்ட்ல இப்படி எந்திரிச்செல்லாம் உங்க இஷ்டத்துக்கு பேசக்கூடாது, அத லாயர் தான் சொல்லணும். நீங்க உட்காருங்க. என்ன வக்கீல் சார், இறந்து போனவனை பார்த்ததா உங்க கிளைண்ட் சொல்றாரு, என்ன இதெல்லாம்?
ஆமா your honour, JP இன்னும் சாகல. இறந்து போனதா பொய்யும் சொல்லிட்டு பாண்டிச்சேரியில் நேத்து வரைக்கும் ஒளிஞ்சிருந்திருக்கான்.
அதுக்கான ப்ரூஃப் எதுவும் இருக்கா?
இருக்கு your honour. ஜேபியும் அவங்க அப்பாவும் ஃபோனில் பேசுனதை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம். கொஞ்சம் அதை கேளுங்க மேடம்.
அது சரி, நீ எங்க இருக்க? பாண்டிச்சேரியில. அப்பா, அர்ஜுன் நான் இருக்கிற இடத்த தேடி என்னோட லாஜிக்கே வந்துட்டான்.
என்ன இது? இறந்து போன ஜேபி தான் இதை பேசினாருன்னு நீங்க எதை வச்சு சொல்றீங்க?
Your honour, அந்த ஆடியோவில் ஜேபி பேசுனதை கேட்கும் போதே தெரியுது அவனும் அவங்க அப்பாவும் சேர்ந்து தான் இந்த டிராமாவே போட்டிருக்காங்கன்னு.
Sorry to interrupt your honour. Audio ஆதாரங்களெல்லாம் கோர்ட்ல ஏத்துக்கிறது இல்லைன்னு டிஃபென்ஸ் லாயருக்கு தெரியாது போல. யாரோ ஒருத்தரை இறந்து போன ஜேபி மாதிரி பேச வச்சு இவங்க இந்த எவிடன்ஸை ரெடி பண்ணியிருக்கலாம்.
அதுவும் கரெக்டு தான். குரலை மட்டும் வச்சுக்கிட்டு இதை ஜேபி தானே எப்படி நம்ப சொல்றீங்க?
Your honour, நீங்கள் நம்பலைன்னா ஜேபி தங்கியிருந்த லாட்ஜோட சிசிடிவி ஃபுட்டேஜையும் நாங்கள் சப்மிட் பண்ணுறோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜேபி சாகலைன்னு உங்களுக்கே புரிஞ்சிடும்.
என்னங்க, கோர்ட்டோட நேரத்தை வீணடிக்கணும்னே இந்த மாதிரி எவிடன்ஸ் எல்லாம் கொண்டு வருவீங்களா?
இல்லை your honour.
என்ன இல்ல? இந்த வீடியோல இருக்கிற ஆளோட முகம் சரியாவே தெரியல. இத வச்சு எப்படி இதை ஜேபி தானே நம்ப சொல்றீங்க? இதை தாண்டி வேற ஏதாவது உருப்படியான எவிடன்ஸ் இருக்கா?
இருக்கு your honour. JP தங்கியிருந்த லாட்ஜோட ஓனர் அவனை பார்த்துருக்காரு.
Again sorry to interrupt your honour. இவங்க யாரோ ஒருத்தரை கூட்டிட்டு வருவாங்களாம், அவரு இறந்து போனவரை நேர்ல பார்த்ததா சொல்லுவாராம். அதை எப்படி கோர்ட் நம்ப முடியும்? இவங்களே ஒரு சாட்சியை செட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல your honour.
இல்லை your honour, நிஜமாவே இறந்து போனதா சொல்ற ஜேபி அந்த லாட்ஜில் தான் தங்கியிருந்தான். அவனை அங்க இருந்தவங்களா பார்த்துருக்காங்க.
இதெல்லாம் ஒரு ஆதாரமாவே எடுத்துக்க முடியாது. வேற ஏதாவது ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் உங்ககிட்ட இருக்கா? அதை மட்டும் சொல்லுங்க.
ஆஹா, இல்லை மேடம்.
அப்புறம் என்ன? இறந்து போனது ஜேபி தான்னு டிஎன்ஏ ரிசல்ட் தெளிவா சொல்லுது.
மேடம், அந்த ரிசல்ட்ல ஏதோ தப்பு நடந்திருக்கு. தயவு செஞ்சு கொஞ்சம் விசாரிங்க.
உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது, கோர்ட்ல இப்படி எல்லாம் குறுக்க பேசக்கூடாது. இன்னொரு தடவை இப்படி பண்ணீங்க உங்களை வெளியே அனுப்பிடுவேன், பாத்துக்கோங்க.
Sorry madam.
Your honour, N client சொல்கிற மாதிரியே இந்த டிஎன்ஏ ரிசல்ட்டில் ஃப்ராட் பண்ணியிருக்காங்க. அந்த டெட் பாடி ஜேபியோடதே இல்லை.
என்ன விளையாடுறீங்களா? நீங்க கேட்டதுனால தான் நான் டிஎன்ஏ டெஸ்டே எடுக்க சொன்னேன். இப்ப ரிசல்ட்டையே ஃபேக்குன்னு சொல்றீங்க. ஒரு கவர்மெண்ட் டாக்டர் கொடுத்த ரிசல்ட்டை நீங்க ஃபேக்குன்னு சொல்றீங்க. இது எப்படி எங்களால ஏத்துக்க முடியும்? இதை ஃபேக்குன்னு சொல்லி நாளைக்கு இன்னொரு டெஸ்ட் எடுக்க சொல்லி கேட்பீங்க. அது மேட்சானா அதையும் ஃபேக்குன்னு சொல்லுவீங்களா? எங்களுக்கெல்லாம் என்ன வேற வேலை இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
<laughs> Your honour, defence lawyer என்ன பண்ணுவாரு? அவருக்கு கொடுத்த ஃபீஸுக்கு எதையாவது ஒரு பாயிண்ட் சொல்லி இவங்களை காப்பாத்திடலான்னு நினைக்கிறாரு. ஆனா பாவம் அவருக்கே தெரியாது, குற்றம் சுமத்தப்பட்ட பவித்ரா நேத்தே போலீஸ் கிட்ட தன்னுடைய குற்றத்தை எல்லாம் ஒத்துக்கிட்டாங்கன்னு. ஜேபியை கொன்னது நான் தான்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. நீங்க வேணும்னா கேட்டு பாருங்க, அவங்க கிட்ட இருந்து ஆமாங்கிற பதில் தான் வரும்.
என்ன அர்ஜுன் இது? பவியே ஒத்துக்கிட்டான்னு சொல்றாங்க.
தெரியலடா.
பவித்ரா, போலீஸ்கிட்ட நீங்க தான் இந்த கொலையை செஞ்சதா ஒத்துக்கிட்டீங்கன்னு சொல்றாரு. அப்ப நீங்க தான் இதை பண்ணீங்களா? உங்களை தான் கேக்குறோம், இந்த கொலையை செஞ்சது நீங்க தானா?
ஆமா மேடம்.
அப்ப எதுக்கு தேவையில்லாம டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் எடுக்க சொல்லி எங்க நேரத்தை வீணடிச்சிங்க? அன்னைக்கே அதை சொல்லியிருக்கலாம்ல. என்ன லாயர் சார், அவங்களே கொலை பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க ஜேபி சாகவே இல்லைன்னு ஆதாரத்துக்கு மேல ஆதாரம் அடுக்கிக்கிட்டே இருக்கீங்க. இது கோர்ட்டா இல்ல வேற ஏதாவதா?
Sorry your honour.
ஏற்கனவே நம்ம நாட்டுல முடிக்க முடியாம இன்னும் நடந்துகிட்டு இருக்கிற கேஸ் ஏகப்பட்டது இருக்கு. இதுல லா படிச்ச நீங்களே இப்படி செஞ்சா எப்படி? இதுதான் லாஸ்ட் வார்னிங். இனிமே இப்படி பண்ணாதீங்க. குற்றம் சுமத்தப்பட்ட பவித்ராவே இந்த கொலையை செய்தது தான் தான் என்று ஒப்புக்கொண்ட நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பு நாளை வழங்கப்படும். The court is adjourned.
ஒரு முக்கியமான ஃபோன் வந்திருக்கு, பேசிட்டு வந்துடுறேன், பார்த்துக்குங்க.
Okay sir.
ஏ பவி, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி செஞ்ச?
தம்பி, இதெல்லாம் இங்கே பேசக்கூடாது. இன்ஸ்பெக்டர் பார்த்தா சத்தம் போடுவார்.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா, ஒரு 2 நிமிஷம் பேசிக்கிறேண்ணா. ஒய்ஃப்ண்ணா ப்ளீஸ்ண்ணா.
சரி, சீக்கிரம் போய் பேசுங்க.
டேய் நந்து, நீ இங்கே இரு. பவி வா. ரொம்ப thanks madam. எதுக்காக பவி? நீ தான் ஜேபியை கொன்னேன்னு சொன்ன. உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா? ஜேபி உயிரோட தானே இருக்கான், நீ எப்படி அவனை கொன்றிருக்க முடியும்? அந்த இன்ஸ்பெக்டர் ஏதாவது உன்னை டார்ச்சர் பண்ணாரா? சொல்லு பவி. உன்னை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும்னு நான் போராடிட்டு இருக்கேன். ஆனா நீ இப்ப சொன்ன ஒரு வார்த்தையால நம்ம எடுத்த எல்லா முயற்சியும் வீணாக போகுது பவி. ஏன் இப்படி செஞ்ச? ஏன் இப்படி செஞ்ச? உன்னதான் பவி கேட்கிற, சொல்லு.
அர்ச்சனாக்காக தான் அப்படி செஞ்ச அர்ஜுன். போதுமா?
அர்ச்சனாவுக்காக தானா? அவளுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? சொல்லு பவி, என்ன சம்பந்தம்?
அன்னைக்கு நான் அந்த மலைக்கு போனப்போ அர்ச்சனா வந்தா என் கூட வந்தா.
அவ எதுக்கு அங்க வந்தா?
நீ தான் ஜேபிய கொன்னேன்னு ஒத்துக்கிட்டு தான் போகணும். இதுக்கு மேலேயும் நீ மாட்டேன்னு சொன்னீனா மாட்ட போறது நீ இல்ல, நீ காப்பாத்தணும்னு நினைச்சியே உன் கசின் அர்ச்சனா அவதான்.
அர்ச்சனா ரொம்ப சின்ன பொண்ணு. இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சா அவ மானமே போயிடும். அது மட்டுமா, இது தெரிஞ்சா நம்ம குடும்பத்துக்கு அது எவ்வளவு பெரிய அசிங்கம். அதுக்காக தான் அன்னைக்கு போலீஸ் வர்றதுக்கு முன்னாடியே அர்ச்சனா அங்கிருந்து அனுப்பிட்டு நான் தான் ஜேபியை தள்ளி விட்டேன்னு போலீஸ் கிட்ட போய் சொன்னேன். ஆனா அர்ச்சனா நேத்து என்ன பார்க்க வந்தது மூலமா இதுல அவளுக்கும் சம்பந்தம் இருக்குன்றத அந்த இன்ஸ்பெக்டர் கண்டுபிடிச்சிட்டாரு. அத வச்சு இந்த கொலைய நான் பண்ணேன்னு ஒத்துக்க சொல்லி மிரட்டினாங்க. இப்ப நான் இத ஒத்துக்கலைன்னா இதுல அர்ச்சனா சம்பந்தப்பட்டு இருக்கிறது நாளைக்கு வெளியே தெரிய வரும். அது மட்டும் நடந்துட்டா கண்டிப்பா அவமானம் தாங்க முடியாம அவ உயிரையே விட்டுருவா.
அதனாலதான் அர்ஜுன் நான் இதை ஒத்துக்கிட்டேன்.
என்ன பவி, இவ்வளவு நடந்திருக்கு, ஏன் என்கிட்ட இதெல்லாம் சொல்லவே இல்ல?
இது ஒன்னும் வெளியே சொல்ற விஷயம் கிடையாது அர்ஜுன். ஒரு பொண்ணுக்கு இப்படி நடந்துருச்சுன்னு வெளியே சொன்னா நம்ம ஊர்ல அந்த பொண்ணை தான் தப்பா பேசுவாங்களே தவிர தப்பு பண்ணவனை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. அதான் நம்ம ஊரோட சாபம். ஏன் நீயே சொல்லு, நம்ம நாட்டுல கற்பழிக்கப்பட்ட எத்தனையோ பொண்ணுங்க அந்த அசிங்கத்தை தாண்டி வெளியே வர முடியாம இன்னும் தவிச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனா அதை செஞ்ச எந்த ஒரு ஆம்பளையாவது அது ஒரு அசிங்கம்னாவது நினைச்சிருக்காங்களா? எனக்கு தெரியும், நான் உன்கிட்ட இதை சொல்லியிருந்தா நீ அதை வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிருப்ப. அப்படி நீ ஏதாவது செஞ்சிருந்தா அதனால பாதிக்கப்பட போறது அர்ச்சனா தான் அர்ஜுன். ஆனா ஒண்ணு அர்ஜுன், இந்த உண்மைய எக்காரணத்தை கொண்டு யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஜேபியை கொன்னது நான் தான். இதுல அர்ச்சனான்ற பேரு கூட வெளியே வரக்கூடாது. இப்பவும் இதை நான் உன்கிட்ட சொல்றதுக்கான காரணம், நான் இல்லாத நேரத்துல நீ தான் அர்ச்சனாவுக்கு துணையா இருக்கணும். அதனால நீ எதை பத்தியும் கவலைப்படாத. அர்ச்சனாவுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இரு, அது போதும் எனக்கு. இப்போ நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அர்ஜுன், இத பத்தி நீ யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணு அர்ஜுன்.
சத்தியமா அர்ச்சனாவுக்கு நடந்ததை பத்தி நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். நீ என்னை கண்டிப்பா நம்பலாம் பவி.
அர்ச்சனாக்கு கூட நீ இத பத்தி தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க கூடாது. உனக்கு இது தெரியும்னு அவளுக்கு தெரிஞ்சா அவ மனசளவுல வாடி போயிடுவா, அவமானமா நினைச்சிருவா. அதனாலதான் சொல்றேன்.
சரி, நீ வருத்தப்படாத பவி. அதே நேரத்துல நான் உனக்கு இன்னொரு சத்தியத்தை பண்ணி கொடுக்க போறேன். என் தங்கச்சிக்காக தானே நீ பழிய ஓ மேல தூக்கி போட்டுக்கிட்ட. இப்ப என் பொண்டாட்டிக்காக அந்த பழிய நான் உடச்சி எறிகிறேன். நாளைக்குள்ள கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் வந்துரும். அதுக்கு முன்னாடி அந்த ஜேபி எங்க இருந்தாலும் அவனை கண்டுபிடிச்சு கொண்டு வருவேன். இந்த கேஸ்ல இருந்து உன்னை காப்பாத்துவேன். இதுதான் நான் உனக்கு செஞ்சு கொடுக்க போற இன்னொரு சத்தியம். இந்த ரெண்டு சத்தியத்தையும் நான் கண்டிப்பா காப்பாத்துவேன். இது சத்தியம்.
எப்படியும் கோர்ட்ல தீர்ப்பு பவித்ராக்கு சாதகமா தான் வரும். கண்டிப்பா அவ ரிலீஸ் ஆக தான் போறான்னு நாங்க ரெண்டு பேரும் பயந்துட்டு இருந்தோம் அத்தை.
ஓப்பனா சொல்ல போனா அந்த டெஸ்ட் ரிசல்ட்ஸ் நினைச்சு எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு புட்டு தூக்கம் இல்லை தெரியுமா?
தெரியும், அதத்தானே என் அக்கா எதிர்பார்த்தது.
என்ன மஞ்சு?
அக்கா கூட அதை நினைச்சுதான் ரொம்ப டிஸ்டர்ப்டா இருந்தாங்கன்னு சொன்னேன்.
ஆனா அது எப்படி அத்தை, டெஸ்ட் ரிசல்ட்ல செத்தது ஜேபி தானே வந்துச்சு, அவன் உயிரோட இருக்கான்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஆமா சொன்ன.
அப்புறம் எப்படி சித்தி டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் அப்படி வரும்? ரிசல்ட்ஸ் கொடுக்க போற டாக்டர் கூட ஒத்து வரலன்னு சொன்னீங்க.
அப்படி அசால்ட்டா விட்டுட்டா இந்த காயத்ரிய பத்தி நீங்க என்ன நினைப்பீங்க சொல்லுங்க? டாக்டர் ஆரம்பத்துல நாம கேட்டதுக்கு ஒத்துக்கலங்கிறது உண்மைதான். ஆனா அதுக்கப்புறம் அவரு ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்க வச்ச.
எப்படி அத்தை?
முக்கால்வாசி மனுஷங்களோட வீக்னஸ் பணம் தான். அந்த வீக்னஸ் இல்லாதவனுக்கு கண்டிப்பா அவன் குடும்பம் தான் அவனுக்கு வீக்னஸா இருக்கணும். அதான் ஆளை வச்சு அவன் பொண்ண கடத்த சொன்னேன். பொண்ணை வச்சு மிரட்டினதும் முடியாதுன்னு சொன்ன டாக்டர் உடனே நம்ம வழிக்கு வந்துட்டான். சிம்பிள். அதனாலதான் டிஎன்ஏ டெஸ்ட்ல ரிசல்ட்டும் மாறிச்சு, பவியும் இப்ப உள்ள இருக்கா.
சூப்பர் சித்தி, உங்களால முடியாததுன்னு இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லையா? வேற லெவல் நீங்க.
அத்தை பேசாம அடுத்த தடவை அந்த ஜட்ஜுக்கு ஏதாவது புள்ள இருந்தா அதை கடத்தி அந்த பவித்ராக்கு நேரா தூக்கு தண்டனையை கொடுக்க சொல்லிருங்க. நம்ம வேலை சுலபமா முடிஞ்சிரும்.
ஆசைதான் உங்களுக்காக அக்கா ரிஸ்க் எடுத்து ஒரு விஷயம் சொன்னா விட்டா கரண்ட் பாக்ஸ்லயே கை வைக்க சொல்றீங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், பவி இல்லாத நேரத்தை யூஸ் பண்ணி டிடி அர்ஜுன் கூட நெருக்கமா இருக்க சொல்லியிருந்தேனே, என்ன ஆச்சு?
ஆ, அது டிடி ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கா. இப்ப பவி நல்லாவே லாக் ஆயிட்டால, கண்டிப்பா டிடி அர்ஜுன் கூட க்ளோஸ் ஆயிடுவா.
இது விளையாட்டு இல்ல ஜோதி. உங்களுக்காக தான் நான் இவ்ளோ ரிஸ்க் எடுத்து என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கேன். அதனால கொஞ்சமாவது உங்க சைட்ல இருந்து எஃபர்ட் போடுங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த கொலைய உண்மைன்னு நம்ப வச்சு பவிய உள்ள வச்சிருக்க முடியும்னு தான் எனக்கு தெரியல. ஒருவேளை அப்படி ஏதாவது நடந்து அவ வெளியில வர்றதுக்குள்ள நமக்கு தேவையானதை சாதிச்சுக்கணும். புரியுதா?
சரி சித்தி, நாங்க பாத்துக்கிறோம்.
சரி கிளம்புங்க. வேற ஏதாவது இருந்தா நான் கூப்பிடுறேன்.
ம் சரிங்க அத்தை. வர மஞ்சு.
என்னக்கா அர்ஜுன் பவி மேல பைத்தியமா இருக்கான். இவங்களால டிடி அந்த இடத்துக்கு கொண்டு வர முடியுமா?
அது ஏன் பிரச்சனை இல்ல மஞ்சு. எனக்கு தேவை பவி அவ ஆசைப்பட்ட வாழ்க்கைய வாழ்ந்துடவே கூடாது. அதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் செய்வேன். பவி இடத்துக்கு டிடி வருவாளான்னு எனக்கு தெரியாது. ஆனா ஜெயில்ல இருந்து பவி அவ்வளவு சாதாரணமா வெளியில வரவே மாட்டா. அது மட்டும் கன்ஃபார்ம்.
அத்தை, நீங்க சொல்றது நிஜம்தானா? பவித்ராக்கு தூக்கு தண்டனை கிடைச்சிருமா? எப்படி அத்தை? டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட்ட மாத்தின மாதிரி உங்க காயத்ரி அத்தை ஜட்ஜியை நம்ம வழிக்கு கொண்டு வந்துட்டாங்களா?
காயத்ரி அத்தையால அந்த அளவுக்கு போக முடியாது. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பவி எந்த குற்றமும் செய்யல. ஆனா சந்தர்ப்பங்களையும் சாட்சிகளையும் கரெக்டா கனெக்ட் பண்ணி பவி ஒரு குற்றவாளின்னு சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம், அவ்வளோதான். ஆனா அந்த ஜேபிய 24 மணி நேரத்துக்குள்ள கண்டுபிடிச்சு பவித்ராவை எப்படியாவது காப்பாத்தியே தீருவேன்னு அர்ஜுன் உறுதியா சொல்லிட்டு இருக்கான். அவனோட இந்த முயற்சிய நாம முறியடிச்சாதான் பவிக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியும்.
டே அர்ஜுன், இப்ப என்னடா பண்ண போறோம்?
தெரியலடா. ஏதோ ஒரு நம்பிக்கையில பவியை நான் இந்த கேஸ்ல இருந்து காப்பாத்தணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதை எப்படி பண்ண போறேன்னு எனக்கு ஐடியாவே இல்லடா. ஒண்ணு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, ஜேபி உயிரோட இருக்காங்கிறத கோர்ட்ல ப்ரூவ் பண்றது மட்டும்தான் பவியை காப்பாத்துறதுக்கான ஒரே வழி.
அதுக்கு தான் கோர்ட்ல ஜேபி பேசின ஃபோன் கால், சிசிடிவி ஃபுட்டேஜ் இது எல்லாத்தையும் கொடுத்து பார்த்தோம். ஆனா ஜட்ஜ் அதை ஏத்துக்கவே இல்லையே.
வேற வழியே இல்லை நந்து. ஜேபியை கொண்டு வந்து உயிரோட ஒப்படைச்சா மட்டும்தான் தீர்ப்பு நமக்கு சாதகமா வரும். இதுக்கு மேல வீட்டுல உட்காந்து என்ன செய்ய போறோம்னு யோசிச்சுட்டு இருந்தா சரியா வராது நந்து. வா கிளம்பலாம்.
எங்க அர்ஜுன்?
ஜேபியோட வீட்டுக்கு தான். அவன் அப்பா அம்மா மூலியமா அவன் எங்க போயிருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா அவனை ஈஸியா பிடிச்சிடலாம்.
சரி வா போலாம். ம்.
ம்.